بسم الله الرحمن الرحيم.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, கம்பம் மஸ்ஜிதே தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை பார்த்து வருகின்றோம். இன்றைய தினம் ஆசுரா தினம், ஆசுரா நோன்பு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த திருமறை குர்ஆன் அருள்வதற்கு முன்பே அந்த குறைஷியல் மக்கள் மத்தியிலே இந்த முஹர்ரம் பத்தாவது நாள் ஆசுரா நோன்பு பிடித்து வந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திருமறை குர்ஆன் அருளப்பட்ட பின்பாடு ரமலான் மாதம் நோன்பு கடமையாக்கப்பட்ட உடனே இந்த ஆசுரா நோன்பு இவர்களை விரும்பியவர் வைக்கட்டும், விரும்பாதவர் விட்டு விடட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போறாங்க. மதீனாவுக்கு போகக்கூடிய நேரத்துல யூதர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க இந்த முஹர்ரம் பத்தாம் நாள்ல. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க அந்த யூதர்கள்ட்ட, என்ன இப்படி சந்தோஷமா இருக்கிற, என்ன விஷயம் என்று கேட்கக்கூடிய நேரத்துல, இன்றைக்கு வந்து எங்களுக்கு வந்து நல்ல நாள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்ட நாள், கொடியவன் ஃபிரௌன் வந்து அழிக்கப்பட்ட நாள் என்று அந்த யூதர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு உங்களை விட நாங்க தான் கடமைப்பட்டவர்கள், எங்களுடைய வேதத்துல பல இடத்துல குறிப்பிடப்படுகிறது. அதனால நான் அடுத்த ஆண்டு உயிரோடு இருந்தா ஒன்பது பத்து ஒன்பதாவது முஹர்ரம் ஒன்பதாவது நாளும் பத்தாம் நாளும் நோன்பு வைப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த ரெண்டு நோன்பும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வந்து வைக்க சொல்லி கட்டளையிடுறாங்க. இந்த யூதர்கள் ஏன் இந்த பத்தாம் நாள்ல வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க, காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சமுதாய மக்கள் மத்தியில, பனு இஸ்ரவேல் சமுதாய மக்கள் மத்தியில அந்த ஏகத்துவத்தை எடுத்து சொல்றாங்க. வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, அல்லாஹ்வுடைய தூதரா நான் வந்திருக்கேன்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாய மக்கள் மத்தியிலே எடுத்து சொல்லக்கூடிய நேரத்துல அன்னைக்கு நான் நான் அந்த மன்னரா இருக்கக்கூடிய கொடுங்கோலன் ஃபிரௌனு இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கொள்கையை, அவருடைய கோட்பாடுகளை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றான். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் பல கட்டங்களாக அவர்களுக்கு பிரச்சாரம் செய்கிறாங்க. அந்த பிரச்சாரங்கள்லாம் அங்க எடுபடலை. எடுபடாத நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு கட்டத்துல இங்க இருந்தா வாழ முடியாது, நம்ம இங்க இருந்து கிளம்பிடுவோம்னு சொல்லி அவருடைய கூட்டம் எல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் கிளம்புவதற்கு தயாரா இருக்கிறாங்க. அந்த நேரத்துல ஃபிரௌனுக்கு செய்தி போது, இந்த மாதிரி மூசா அவர்கள் படையெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு ஊரை விட்டு போக போறாரு என்ற ஒண்ணு செய்தி வந்தோடனே ஃபிரௌன் என்ன செய்யறான், அவனுடைய கூட்டத்தை கூப்பிட்டுக்கிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அழிப்பதற்காக கிளம்பி வர்றான்.
இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனை பார்த்த உடனே அவர் என்ன செய்றாங்க, விரண்டு ஓடுறாங்க. அவர் கூட்டத்தை கூப்பிட்டு போகக்கூடிய நேரத்துல திக்கு திசை தெரியாம போய்கிட்டே இருக்கிறாங்க. பின்னாடி விரட்டி ஃபிரௌன் வர்றான். கடைசியில போய் பார்த்தோம்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து கடல் குறுக்கிட்ட இடத்துல நிக்கிறார். கடல் குறுக்க நிற்கிறது, அங்க போய் நிக்கிறாங்க. பின்னாடி பார்த்தா ஃபிரௌனு, முன்னாடி கடல். என்ன செய்யறது? அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய கவுமுன்னு சொல்றாங்க, மூசாவே நம்ம மாட்டிக்கிட்டோம் என்று சொல்றாங்க. அப்ப மூசா சொல்றாங்க, இல்ல அல்லாஹ் என்னோட இருக்கிற, அல்லாஹ் என்னை காப்பாத்துவான் என்று சொல்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்ப அல்லாஹ் இடத்துல இருந்து செய்தி வஹி வருது. அவர் கையில வச்சுக்க தடியை அந்த கடல் தண்ணியில அடிக்கிறாரு. கடல் ரெண்டா பிளக்குது. ரெண்டு கடல் ரெண்டா பிளந்து மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஒரு சமுதாயம் காப்பாற்றப்படுறாங்க. ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டமும் அழிக்கப்படுறாங்க, கடல் அழிக்கப்படுறாங்க. இந்த வரலாற்று சம்பவத்தை நம்ம சரியா செய்தி கேட்டிருப்போம். அங்க திருமறை குரான்ல பெரிய வரலாற்று செய்தி அல்லாஹ் குரான்ல சொல்றான். அப்ப அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்ட நாள் முஹர்ரம் பத்து. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த செய்தியை பதிவு செய்யறாங்க. பல ஹதீஸ்ல இந்த செய்தி வருது. ஆனா இன்னைக்கு முஹர்ரம் அப்படின்னா கர்பலா என்று சொல்ல சொல்லி இந்த இஸ்லாத்துல இல்லாத செய்திகள் எல்லாம் இன்னைக்கு சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இந்த முஹர்ரம் ஒன்பது பத்து இல்ல, முஹர்ரம் ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் இந்த ஷியாக்கள் என்ன செய்யறாங்க, இஸ்லாத்துல இல்லாத சவுக்கு எடுத்து அடிப்பது, கத்தி எடுத்து கிழிப்பது, தன்னைத்தானே அடித்துக் கொள்வது, அவர்கள் வந்து துக்கம் என்று சொல்லி கொண்டாட்டம் நடத்துவது, பாட்டு கட்சி நடத்துவது, இன்னிசை கட்சி நடத்துவது, இப்படியெல்லாம் இன்னைக்கு இஸ்லாமிய மார்க்கத்துல ஊடுருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஆக முஹர்ரம் பத்து அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்ட நாள் அன்னைக்கு நோன்பு வச்சிருக்கிறாங்க. அன்னைக்கு முந்தைய தினம் யூதர்களுக்கு எதிராக செய்யணும் அப்படின்னா ஒன்பது பத்து நோன்பு வச்சிருக்காங்க. யூதர் முஹர்ரம் பத்துல வச்சிருக்காங்க. யூதர்களுக்கு மாறு செய்யணும்னு ஒன்பது பத்து முஹர்ரத்துல நோன்பு வைக்க சொல்லிக்கிறாங்க. இந்த நோன்பை வந்து இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு சகர் வச்சு, நாளைக்கு சனிக்கிழமையும், நாளை கழிச்சு சனிக்கிழமை சகர் வச்சு ஞாயிற்றுக்கிழமை, இந்த ரெண்டு நாள் நோன்பு பிடிச்சா அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தியை நம்ம வந்து நிறைவு செய்யற மாதிரி ஆகுது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறுதியாக ஒரு செய்தி வருது திருமறை குரான்ல. அது அஞ்சுல மூணுல பார்க்கலாம். அஞ்சாவது அத்தியாயம் மூணாவது வசனத்துல இன்றோடு அல் ஏதுமா அத்துமல்து தீனுக்கும் சொல்லக்கூடிய இந்த வசனம் எப்படி தொடங்குதுன்னா, இன்றோடு இந்த மார்க்கம் முழுமை பெற்றுச்சு, இன்னைக்கோட முழுமை பெற்றுச்சு. எப்ப அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயிரோடு இருக்கும்போது கடைசியா இந்த செய்தி வருது. ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு இன்றோடு இந்த மார்க்கம் முழுமை பெற்றுச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயிரோடு இருக்கும் போதே என்ன செஞ்சிருச்சு, இந்த மார்க்கம் முழுமை பெற்றுச்சு. அப்ப இந்த மார்க்கத்தை எச்சா சொல்றதுக்கு அடுத்தடுத்து சொல்வதற்கு இருக்கா? இல்ல. இன்னைக்கோட முடிஞ்சு, என்னைக்கோட முடிஞ்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும் போதே இந்த மார்க்கத்தை முழுமைப்பட்டாங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய அந்த கர்பலா என்று சொல்லக்கூடிய எல்லாம்